தூத்துக்குடி மாவட்டம் கணேசபுரம் தாளமுத்து நகர் பி பால அருண் நினைவாக மூன்றாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அருண் பிரதர்ஸ் கபாடி குழு மற்றும் இளைஞரணி இணைந்து நடத்தும் மாபெரும் மூன்றாம் ஆண்டு ஒரு ஊர் கபாடி போட்டி இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு அயிரவன்பட்டி தொழிலதிபர் MC முருகேச பாண்டியன் தலைமையில் தொடக்க விழா நடைபெற்றது. நிகழ்வில் திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் தொழிலதிபர் எஸ் பொன்முருகன், ஊராட்சி மன்ற உறுப்பினர் பாரதி ராஜா, இந்திரா நகர் துணை அமைப்பாளர் திமுக மாவட்ட மாணவரணி 13வது வார்டு உறுப்பினர் கே தங்க மாரிமுத்து உட்பட பலர் பங்கேற்று சிறப்பித்தனர். முன்னதாக பால அருண் படத்திற்கு அயிரவன்பட்டி தொழிலதிபர் MC முருகேச பாண்டியன் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். ராஜா மலர்தூவி மரியாதை செய்தார்.
ஒரு புள்ளி புல்லாவளி. திருவள்ளுவர் ஸ்போர்ட்ஸ் கிளப் திருச்செந்தூர் 6, புல்லாவளி 5. புல்லாவளி தேர்ட் ரைடு. எங்களுக்கு சிறப்பு நன்கொடையாக வழங்கும் திரு ஏ. ஜாகிர் ஹுசேன் அவர்கள், ஜெசி பில்டர்ஸ் அவர்களை விழா மேடைக்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். எங்களுக்கு சிறப்பு நன்கொடையாக வழங்கும் திரு ஏ. ஜாகிர் ஹுசேன் அவர்கள், ஜெசி பில்டர்ஸ் அவர்களை விழா மேடைக்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். ஒரு புள்ளி திருச்செந்தூர். வீரர்கள் தயவு செய்து வாக்குவாதம் செய்ய வேண்டாம். 6 புள்ளிகள்.
மரியாதைக்குரிய உயர் திரு எம் சி முருகேச பாண்டியன் அவர்கள், தொழிலதிபர் அயிரவன்பட்டி ஐயா அவர்களுக்கும் முதலாவது பரிசு கபடி குழு சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
1 புள்ளி புல்லாவளி. திருச்செந்தூர் 13, புல்லாவளி 6.